கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மஸ்தானத்தில் ராகு, ஏழில் கேது, இது ரெண்டுமே சுமாரான இடம் தான் சொல்லணும். ஜென்மத்தில் ரா ராகுவும் ஏழில் கேது. ஏண்டா ஜென்மம் ஏழாம் இடம், இதுதான் கணவன் மனைவி ஒற்றுமை குறிக்கிறது. அதில் ராகுவும் கேதுவும் இருந்தாக்க கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் அப்பப்போ சின்ன சின்ன சலனங்கள்லாம் இருக்கும். இதில் என்னென்னா, நமக்கு நேரம் சரியில்லைன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாக்க அது பிரச்சனையை பெருசாக போகாது, நல்லாயிருக்கும். ஏன்னா ஏன்னா குரு பகவானை வந்து மிதுன ராசி வரப்போகிறார். மிதுன ராசியில் வரப்போகிற குரு பகவான் வந்து உங்களை ஜென்மத்தில் இருக்கிற ராகுவை பார்க்க போகிறார். ஏற்கனவே ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கார், ஜென்மத்தில் ராகுவையும் அந்த குரு பார்க்க போகிறார். அதனால் அந்த பிரச்சனையை பெருசாக ஆக்காமல் அவர் சால்வ் பண்ணுவார். ஆனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்க கடைபிடிச்சாலே போகிறோம், அந்த குரு பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணிவிடுவார். அதனால் கொஞ்சம் பொறுமையை காத்தாக்க ரொம்ப சிறப்பான சிறப்பாகவே இருக்கும். பெரிய பிரச்சனைலாம் எதுவாக இருக்காது, எதுவும் இருக்காது. இந்த ஜென்மத்தில் சனி, ஏற்கனவே ஜென்மத்தில் உங்களுக்கு சனி இருந்துன்னு இருக்கு. ரெண்டு வருஷமாக ஜென்மத்தில் சனி இருந்து சின்ன சின்ன வைத்திய செலவுலாம் இருந்துட்டு இருக்கும். ஜென்மத்தில் சனி வந்தாலும் அது கொடுக்கும் தான், வைத்திய செலவு கொடுத்துட்டு தான் இருக்கும். என்னதான் கும்பம் வந்து சனியோட வீடுனாலும் பெரிய பிரச்சனை இல்லைன்னா அப்பப்போ சின்ன சின்ன செலவுலாம் கொடுத்துட்டு தான் இருப்பார் அவர். வைத்திய செலவு ஏதாவது சின்ன ஒன்றும் ஏதாவது சாதாரண சின்ன செலவு செலவெல்லாம் கொடுத்துட்டு தான் இருப்பார். அதனால் அதெல்லாம் இப்போ மாறிடும். குரு பகவான் வந்து பார்வையை பார்க்க போகிறார். குரு பகவான் பார்வையால் இந்த ஜென்மஸ்தானத்தில் சனியோட இதுவும் குறைஞ்சிரும். ஜென்மத்தில் வரப்போகிற ராகுவோட கஷ்டமும் குறைஞ்சிரும். இப்போ சனி பகவான் வந்து பெயர்ச்சியாகி ரெண்டாம் ஜென்மத்திலே ரெண்டாம் இடத்துக்கு போக போகிறார். வர செப்டம்பர்லேருந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிற பலன் உண்டு சொல்லுவோம். அதனால் சனியோட கஷ்டங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போச்சு, இன்னும் அதிகமாக இருக்காது. அதனால் கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு, அதுதான் ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டு. அஞ்சாம் இடத்துல குரு வந்து மற்ற கஷ்டத்தெல்லாம் உங்களுக்கு இது பண்ணிடுறாரு. ஜென்மஸ்தானத்தில் இருக்கிற ராகு அந்த குரு பார்க்குறாரு. அஞ்சாம் இடத்துல குரு அனுகூலமாக இருக்கார். ஆக உங்கள் கஷ்டங்கள்லாம் ஓரளவுக்கு குறைந்து அனுகூலமான பலன் தரப்போகிறார். ஜென்மஸ்தானத்தில் இருந்து சனி இருந்து கஷ்டங்கள்லாம் இந்த கா நிவர்த்தி ஆகிட போகிறது. அஞ்சாம் இடத்துல குரு வர்ற குரு பது மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்றைக்கி அஞ்சாம் இடத்துல இருக்கிற குரு வந்து அந்த கஷ்டப்பலன்லாம் தீர்த்து வைக்கிறாரு. ரொம்ப அனுகூலமாக இருக்கார். அந்த இடத்த சனி பகவானையும் ராகுவும் குரு வேற பார்க்குறாரு. ஆக சிறப்பான முன்னேற்றத்தை தரப்படுவார். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் அகன்று சரியாக பிரச்சனை இல்லாமல் சரியாயிடும். சில பேருக்கு வெளிநாடு போகிற தடையெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் ஓரளவுக்கு சில பேருக்கு அனுகூலமாக வரும். இந்த அஞ்சாம் இடத்துல குரு வந்து சிறப்பான பலன். இப்போ திருமண தடையெல்லாம் இருந்தவங்களுக்கு திருமணம் எல்லாம் கைகூடி வர்றது ரொம்ப அனுகூலமாக இருக்கும். இந்த குரு பார்வை அமையறதுனால அந்த ஜென்ம சனி ஜென்ம ராகுவோட கஷ்டங்கள்லாம் அதிகமாகவே இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிற கேது மட்டும்தான். அதுக்காக சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சாயந்தரம் போய் விநாயகர் பெருமானை தீபம் வைத்துட்டு வந்தாங்க அந்த கேதுவால் உண்டாகக்கூடிய கஷ்டமும் நிவர்த்தி ஆகிடும். ஆக மே மாதத்துக்கு அப்புறம் கஷ்டங்கள் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகி சிறப்பான காலமாக அமைஞ்சிரும்.